கொண்டு வந்து பக்கத்துல நின்று போனோம்னு 4 பிஸ்கட் போடுறதுக்காக வாழை சுழற்சி கொண்டு வந்து போனோம்னு மியாவ் மியாவ் மியாவ்னு கத்திட்டு நம்ம பக்கத்துல நின்று 4 நாளுக்கு என்னை விட்டு எங்க போனது கேட்காம வாளாலும் நாக்காலும் சொட்டுகிற தண்ணீராலும் கேட்கிறதே அந்த நாய் நாய் என்று சொல்லாமல் அந்த நாய் அன்புக்கெல்லாம் தாய் என்று நினைத்ததற்கு என்று பிஸ்கட் போட பாருங்க. தான் சார் ஒத்தது அறிவான். என் உயிரை ஒத்தது ஐயா அந்த உள்ளத்துல ஓடுற உயிர், அந்த உடம்புல ஓடுற உயிர் கங்கை மணிமாறனுக்கு உள்ளே இருக்கிற ஆன்மா தாயா தெருவுல போற கழுதைக்குள்ளையும் இருக்கிறது. இந்த மனோபாவம் வந்துருச்சுன்னா எண்ணி பாருங்களேன். இந்த மனோபாவம் மட்டும் வந்துருச்சுன்னா அப்பதான் எப்ப இப்படி நிலை வந்தாதான் உருக்கம் வரும், ஆன்ம உருக்கம் வரும், ஆன்ம நெகிழ்ச்சி வரும். நெகிழ்ச்சி தான் பக்தி, உருக்கம் தான் வழிபாடு. எவ்வளவு சிம்பிளா சொல்லியிருக்காங்க ஒரு மேத்தமெட்டிக்ஸ் வள்ளலார் சொன்னது. நெகிழ்ச்சி அதான் பக்தி. நெகிழ்ந்துக்கும், நெகிழும். அப்புறம் அந்த பக்தியினுடைய நெகிழ்ச்சியால வரும் பாருங்க ஒரு உருக்கம், ஆன்ம உருக்கம். அதை கொண்டு ஆன்ம உருக்கத்தை கொண்டு வழிபாடு செய்யுங்கிறார்கள். என்னங்க, தேங்காயை கொண்டு வழிபாடு பண்ணு, நிறைய பண்னியங்களை பலகாரங்களை சுட்டுக் கொண்டு வந்து வழிபாடு பண்ணு அப்படியா சொல்றாரு? இல்லையே. ஆன்ம உருக்கத்தை கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான். தன்னை ஒத்ததுதான் இருக்கிற உயிர்கள் எல்லாம் என்று எவன் நினைக்கிறானோ அவன்தான் உயிரோடு கூடிய உடம்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதனாவான். மற்றையார் செத்தாருள் வைக்கப்படும். யார் சொன்னது? வள்ளுவர். மத்தவன் செத்து போனவருக்கான அவனுக்கு எந்த உணர்ச்சியாவது உண்டா? செத்தவன் மேல எத்தனை வண்டி ஏறினா என்ன வலிக்குமா? தெரியுமா? அவனுக்கு ஏதாச்சும் தெரியுமா? அந்த செத்தாருள் வைக்கப்படும் யார? போகிற ஒரு உயிர் என்ன துன்பப்பட்டாலும் கவலைப்பட மாட்டேன். அடுத்த உயிருக்கு என்ன நேர்ந்தாலும் நான் அதை பற்றி யோசிக்க மாட்டேன். என் வாழ்வை பற்றிய கவலை, என்னை பற்றிய கவலை, தன் பெண்ணு, தன் பிள்ளை, தன் சுற்றம், இதுதான் என் கவலை. என்ன சொல்வான்? தன் பெண்ணு, தன் பிள்ளை, தன் சுற்றம் என்போன் சின்னதொரு கடுகை போல் உள்ளம் கொண்டான். எல்லாம் எனக்கு என் சொத்து, என் புள்ள, என் வந்து இதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கிறானே, அவன் எப்படிப்பட்டவனா? சின்னதொரு கடுகு மாதிரி உள்ளம் கொண்டோன். அப்படி இருக்கக்கூடாதுடா. விசால பார்வையால் விழுந்து மக்களை பாருங்க. பரதாவு மாநில பரப்பை நீ உன் சொந்தம் வந்து இது ஒரு 10 பேரு அதான் உன் சொந்தம் நினைக்காத. மாநில பரப்பு முழுவதும் உன் சொந்தம். பாரதா ஒரு மாநில பரப்பை விசால பார்வையால் விழுங்கு மக்களையும். இந்த ஒரு வரியில எவ்வளவு விஷயம் பார்த்தீங்களா? விசால பார்வையால் விழுங்கணும், எல்லாரையும் அன்பு காட்டி, எல்லாத்தையும் பேசி, எல்லாத்தையும் சொல்லு. யாரை சந்திக்கும் போது ஒரு முகத்தில் ஒரு புன்முறுவல், ஒரு புன்னகை வரட்டும். அந்த புன்னகை அவனுக்கு முகவரி தருகிறா இல்லையா? சில பேர் பார்த்தாலும் எரிக்கிற மாதிரியே பார்ப்பான், பார்த்திருக்கீங்களா? அவன் பார்வையிலிருந்து பட்டு தெரித்தது மானி விழிப்பான் மாதிரி அப்படி அப்படி திருப்பின்னு போல இருக்கும். ஏன் பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் அவனை பார்த்தீங்கன்னா பிரஸ்தம் ஆயிடுவோம். அதான் ஞானி என்ன சொல்றாங்கல்ல, உன்னை நெச்சுக்கடி இருந்தா எரிச்சு வந்து எரிச்சா பாருங்க, அந்த வேகம் தான். அப்போ இவ்வளவு மென்மையான உணர்வுகளை எல்லாம் சொல்லி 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 கற்பித்து கற்பித்து நம்மை வாழ வைப்பதற்காக இந்த மண்ணுக்கு வந்த வள்ளல் பெருமான் மறைகின்ற தன்னை மறைத்துக் கொண்ட தினம் இன்னைக்கு. ஸ்ரீமுக வருஷம் 1874ஆம் ஆண்டு தை மாசம் 19ஆம் தேதி ஜனவரி 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 12 மணிக்கு பெருமாள் என்ன பண்றார்? விளக்க கொண்டாந்து தான் வணங்கி வழிபட்டு வந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உள்ளொளி அசைவாக இருக்கிற நடனம் உள்ளே இருக்க ஆன்மாங்கிறது என்னன்னு சொன்னா அது ஒரு சப்ஜெக்ட். நம்ம உடம்பு என்பது வெறும் உடம்பு அல்ல. இந்த உடம்பு அழியும், உள்ளே இருக்கிற ஆன்மா அழியாது. இதான் சைவத்தினுடைய, சைவ சித்தாந்தத்தினுடைய, வள்ளலார் இசத்தினுடைய அடிப்படை கொள்கை. மறந்துவிடாது, அது அழியாது. அந்த ஆன்மா இருக்கே, அந்த ஆன்மாவின் உள்ளே ஆன்மா என்பதை சொல்கிற பொழுது வள்ளலார் சொல்வார், ஆன்மா என்பது நாம் யாரேனில் ஆன்மா. ஆன்மா என்பது ஒரு சின்ன அணு, சின்ன அணு. சின்ன அணு எவ்வளவு சார் அப்படின்னா அதுக்கு திருமூலர் பெரிய வரையறையை சொல்வார். மிக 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 எத்தனை மிக மிக போட்டாலும் அத்தனை போட்டுட்டு அணுன்னு சொல்ற அவ்வளவு நுட்பமான அணு. மைக்ராஸ்கோப்பை வைத்து பார்த்தால் கூட பார்க்க முடியாது. ஆனால் எவ்வளவு பிரகாசமுடைய வள்ளலார் எழுதுகிறார், அது கோடி சூரிய பிரகாசமுடையது. ஒரு சின்ன ஒளி தாங்க. நம்ம கண்ணை உத்து பார்த்தீங்கன்னா அந்த கருமணியில பாவையில ஒரே ஒரு புள்ளி இருக்கும் பார்த்தீங்களா? சின்ன புள்ளி, அதான் பார்வையினுடைய உயிரே. அந்த மாதிரி கோடி சூரிய பிரகாசமுடையதான் அந்த அணு. கோடி சூரிய பிரகாசமுடைய அதுதான் ஆன்மாவினுடைய வடிவம், அதான் ஆன்மா. அந்த கோடி சூரிய பிரகாசமுடைய பார்ப்பதற்கும் அரிதாக இருக்கக்கூடிய நுட்பமான அந்த அணுவின் உள்ளே இன்னொரு பிரகாசம் இருக்கிறது.
அந்த பிரகாசம் உள் ஒளிங்கிறது. அந்த உள் ஒளிதான் பதியாக இருக்கிற இறைவன் உள்ளே இருக்கிற இடம், அங்கே இருக்கிறான். ஆக அந்த ஆன்மாவுக்கு உள்ளே 100 கோடி பிரகாசம் உள்ள அந்த இடத்துக்கு உள்ளே அதை விட பிரகாசமாக விளங்கக்கூடிய அந்த ஆன்மா இருக்கிறது. அந்த ஆன்மாதான் பதி. அந்த ஆன்மா இருக்கு பாருங்க, அதனுடைய அசைவு தான் அது ஒளியாக இருக்கிறது. அந்த ஒளியினுடைய அசைவு தான் நடனம். அதுதான் நடராசர் என்கிற உருவகம் என்று வள்ளல் பெருமான் நடராசர் பெருமானுடைய தத்துவத்தையும் கொண்டு வந்து அழகா வச்சு இந்த ஆன்மாவுக்குள்ள இருக்கு. உள்ளே ஆண்டவன் இருக்கிறான். அப்ப ஆண்டவன் இங்க உள்ள இருக்கிறான்னா நம்ம உடம்பு தான் கோயில். உலகத்தில் இருக்கிற உயிர்களை பார்க்கும் போதெல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, அந்த உயிர்கள் நடந்து வருதுன்னா அந்த உயிர்களுடைய உடம்பு ஆலயம், அந்த ஆலயத்தின் உள்ளே இருக்கிற உயிர் கடவுள், அந்த ஆன்மா. அப்போ கடவுள் அதன் உள்ளே இருக்கிறான்னு உனக்கு தெரிஞ்சா கையெடுத்து கும்பிடுவோமா மாட்டோமா? வள்ளலார் சொன்னார், அங்க போய் கும்பிடாதடா, படமாடுகிற கோயில் பரவருக்கு ஒன்று ஈரில் அதில் நடமாடும் கோயில் நம்பருக்கு ஆஹா. அவரு ஒரு ஆஹா போடுறாரு. கோயில்ல கொண்டு போய் திருப்பதி உண்டியல்ல போட்டு செல்லாத 1000 ரூபாய் நோட்டு பூரா அது கொஞ்சம் முன்னாடி போட்டுருக்க கூடாதான். பரவாயில்ல பரவாயில்ல, பின்னாடி வந்தாலும் நாங்க அதுக்காக கேஷ் பண்ணிடுவோம்ல. அறிவிக்கப்பட்ட கடைசி தேதி நமக்கு, அதுக்கு பின்னாடி போனீங்கன்னா ஒத்த ரூபா மாற்ற முடியாது. ஆனால் அந்த தேதிக்கு பிறகு எத்தனை தேதி வரைக்கும் எத்தனை கோடிகள் மாற்றப்பட்டது தெரியுமா உங்களுக்கு? உண்டியல் வள்ளலார் எளிமையா அடிக்கிறார் ஒரே நடையில. கோயில்ல அது பிரசாதம் அது இதெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம், தேங்காய் எல்லாம் உடைக்க வேண்டாம். தேங்காய் உடைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? தேங்காய் உடைங்க, அதில் சர்க்கரை போட்டு நல்லா துருவுங்க. வீட்டில் மாவிளக்கு கொண்டு போய் சாமி திரும்ப வச்சுட்டு படைச்சிட்டு இந்த மாவிளக்கு தேங்காய் அரைச்சி போட்டு தூவி எடுத்து சாப்பிடுவோம்ல. நம்ம சர்க்கரை போட்டு பிள்ளைகள் தான் கொடுக்கும். இந்த மாவிளக்கு என்பது என்ன? அது மனசு. மாவை போல பிசைந்து வைக்கப்பட்டது என்னுடைய மனசு. ஆண்டவனே, என்னுடைய மனசை உனக்கு நான் காணிக்கையாக தருகிறேன், ஆன்ம விளக்கை அது ஏற்றி தருகிறேன். அது மேல வச்சு திரிய வச்சு எரிய வச்சு திரிய வச்சு எரிய வச்சு இதுதான் ஆன்மான்னு தெரிய வச்சு என்ன போல ஆள் மேடையில புரிய வச்சு அப்படியும் புரியலன்னா என்ன இருக்கு? அதை எடுக்கிறோம். ஒரே ஒரு திரி கொடுத்து அதுல போய் 5 திரி போட மாட்டாங்க. என் மனம் இதில் என் ஆன்மாவை தீயாக தீபமாக ஏற்றி உனக்கு படைக்கிறேன் இறைவா அப்படின்னு தான் அதுல அப்படியே எடுத்து அதை நம்ம சாப்பிட்டோம், சாப்பிடுறோம். ஒரு மாவிளக்கு கிண்டி வச்சா கூட இவ்வளவு தத்துவம் இருக்கு. இந்த தத்துவத்தை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா தத்துவத்தை சொன்னா அதுல இருக்கிற தீபம்னு சொல்லணும், தீபம் அருட்பெருஞ்சோதின்னு சொல்லணும், அருட்பெருஞ்சோதி தான் ஆண்டவர்னு சொல்லணும். சொல்லிட்டா உள்ள இருக்கிற கோயிலில் இருக்கிற மூர்த்தங்கள்லாம் ஏன்னு ஒரு கேள்வி வரும். இது அவளுக்கு சிக்கல், எவாளுக்கு சிக்கல், சிக்கல் சிக்கல் மாதிரி சிக்கல். அதை சொல்லாமலே இருந்த போது ஒரு செய்தியை கிளைமாக்ஸா சொல்லி முடிப்பேன். தைப்பூசம். இந்த தைப்பூசம் ஏன் வந்துச்சு? தை பிறந்தால் வழிபிறக்கு தை மாசத்துடைய பெருமைகள் உண்டு. பூச நட்சத்திரத்துல பௌர்ணமி தினத்துல வள்ளல் பெருமான் 1874 தன்னை மறைத்துக் கொள்கிறார். இறைவனோடு இரண்டரை கடக்கிறார். 1872 முதல் அருட்பெருஞ்சோதி வழிபாட்டை சபையிலே தொடங்கி வைத்து அதை தொடக்கி வைத்தவர் வள்ளல் பெருமான். பின்னாலே ஆச்சாரியர்கள் பின்னாடி அதை சபாபதி சிவாச்சாரியார் பின்னாடி இருந்து மாசம் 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 பூசம் நடக்கும். அதே சபாபதி சிவாச்சாரியார் சிவாச்சாரியார் யோசனை பண்ணக்கூடாது. எப்படி சிவாச்சாரியார் நுழைஞ்சார்? அப்போ கூட அந்த சிவாச்சாரியார் எப்படிப்பட்டவராம்? வள்ளலார் கடுமையாக ஒரு பெரிய ஒரு எக்ஸாம் வச்சு தேர்ந்தெடுத்தது மாதிரி வச்சார். அவர் மூட நம்பிக்கைகளுக்கு ஆட்பட்டவர் மட்டுமல்ல, தன் உடம்பில் பூணூலும் தரிக்காமல் பூணூலை மறுத்தவர் சபாபதி சிவாச்சாரியார் என்று அவர்கள் வரலாற்று குறிப்பிலே வருகிறது. அப்ப அதை தூக்கி போட்டுட்டு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நீ பூஜை பண்ணும் மக்கள்கிட்ட காட்டணும்னா இது தேவையில்லை. வாத அறிவனை கும்பிடுவதற்கு 100 அறிவனாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை என்று அதை தூக்கி போட்டார். செய்தி அப்படி நுட்பமாக அப்படி நைஸா தான் சொல்றோம். ஆனா அதை புரிஞ்சுக்கிறது கூட டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு பாருங்க. இங்க ஒரு கை தட்டு, அங்க ஒரு கை தட்டு, அவருக்குள்ளே தட்டிங்க. அது வேகமா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது என் இதயத்துக்காக தட்டி கொள்கிற தட்டு. எந்த ஐயா மஞ்சள் துண்டு போட்டுக்கிட்டு இதெல்லாம் உட்கார்ந்து கேட்கிறாங்க பாத்தீங்களா? அப்படி என்ன பண்ணாரு, அதை ஏற்றி வைத்தார், அங்க ஏற்றினார், அப்புறம் எங்க ஏற்றினார், தன்னை மறைத்துக் கொண்டார். முதல் தரிசனம் அதை கொண்டாந்து இங்க நம்ம வடலூர்ல சபையில நின்றுட்டு நம்ம அருட்பெருஞ்சோதியை தரிசிக்கிறோம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் எந்த முகமாக இருக்கிறார், எந்த திசையை பார்க்கிறார், எந்த திசையை பார்த்திருக்கிறது? தெற்கு திசை. தெற்கு திசையை பார்த்துதான் சபையை, சத்தியஞான சபையை எம்பெருமான் அமைச்சிருக்கார். எண்கோண வடிவம், 8 சான் தான் உடம்பு, உடம்புதான் சபை என்பதை காட்டுவதற்கு, இந்த 8 சான் உடம்பு தான் சபை என்று காட்டுவதற்கு எண்கோண வடிவத்திலே அமைத்தார் வள்ளல்.
இந்த உள்ள இருக்கிற பதி இருக்கிற அதான் சிவ இறைவன். அந்த ஒளி இருக்கு பாருங்க, உள்ளத்திலே இருக்கிற ஆன்ம ஒளி, அதுதான் அருட்பெரும் ஜோதி என்று காட்டுவதற்காக வள்ளல் பெருமான் அமைத்தது. அதை தெற்கு பார்த்த வாசலை வச்சு அமைச்சார். நம்ம கும்பிடும் போது வடக்கு பார்த்து கும்பிடுவோம். நம்மளுடைய வலது கை இருக்க, வலது பக்கம் இந்த கிழக்கு பக்கம் இருக்கும், இடது கை மேற்கு பக்கம் இருக்கும். ஏன் தெற்கு பார்த்து அமைச்சார்னா, தெற்கு என்பது யமனுக்குரிய திசை என்று வரையறுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிற திசை. யமனுக்குரிய திசையிலேயே ஒரு போய் அரசை கட்டுவாங்களா? கட்டினார். ஏன்னா நான் அந்த யமனையே வெல்ல வந்தவன், மரணமில்லா பெருவாழ்வு வாழ வந்தவன் என்பதை காட்டுவதற்காக யம திசையை நோக்கி நின்று இவனை நான் வெல்வேன், இவனை நான் வெல்வேன். யாருடைய அருளால் வெல்வேன்? அவனுடைய அருளால். எங்க சொன்னாலும் சேர்த்துப்பார் அருளால். தெரியுமா? தண்ணீர் விளக்கும் எரிந்தது என்னுடைய அருளால் சொல்லலீங்க, என்னுடைய திறத்தால் சொல்லலீங்க. தண்ணீர் விளக்கும் எரிந்தது சன்னதியின் முன்னே. இறைவனுடைய சந்நிதியின் முன்னே இருந்ததுனால அதை எரிஞ்சதே தவிர அந்த தண்ணீரை விளக்க நான் எரிக்கிறேன். அப்படி ஒரு பணிவும் அடக்கமும் வேணுங்க. கைகளை கட்டியே நடந்து நீட்டி அயல் பேசுவதற்கும் பயந்து, பாட்டையல் கேட்க பாடவும் பயந்து, பஞ்சனை படுக்கவும் பயந்து, எப்படிலாம் பயந்துருக்காரு பார்த்தீங்களா? கால் மேல அவரு கால அவரு கொடுக்கிறாரு, நமக்கு என்ன மாட மாட்டேனே. அப்படிப்பட்ட வள்ளலார் அப்போ வடக்கு தரிசனம் நமக்கு அவர் தெற்கு பாச அமைச்சிருக்கார். விளக்கேற்று நம்ம பார்க்கிறோம். வலது கை இங்க இருக்கு, இது வந்து வலது பக்கம் இருக்கிறது சூரிய கலை, இடது பக்கம் இருப்பது சந்திர கலை. நம்முடைய வலது கண் சூரியன், இடது கண் சந்திரன். பக்கத்துல நம்ம நிக்கிறோம், வலது கண் இருக்கு, இந்த இடது கண் இருக்கு. விடிய காலை அதிகாலையில முதல் ஜோதி காட்டுறாங்க பாருங்க. அப்போ அங்கே சூரியன் தகாயமாக கிழக்கிலே எழுவான், மேற்கிலே சந்திரன் மறைவான். சூரிய கலையிலே நின்று கொண்டு சூரிய கலை பக்கத்திலே சூரியன் எழுவான், இங்கே சந்திரன் எழுவான். இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையிலே அருட்பெரும் ஜோதி அக்கினி தீபம் அங்கே காட்டப்படுகிறது என்கிற தத்துவத்தை கொண்டு வந்து மூணையும் ஒரு திசையில நிறுத்துவார்கள். அப்ப அதில ஒரு தத்துவத்தை வைத்து பெருமான் அங்க வணங்கி அங்கே அந்த வழிபாட்டை செய்தார் என்று நாம் கேட்டுக்கொள்கிறோம், பார்த்துக் கொள்கிறோம், பணிந்து கொள்கிறோம், வணங்கிக் கொள்கிறோம். ஒரே ஒரு செய்தி, ஏன் மேற்கு குப்பத்துல எல்லாம் வல்ல பெருமான் வந்து அங்க கட்டது கோயிலா?
வள்ளலார் கட்டினது கோயிலா? கோயிலா கட்டினா பெருமான். கோயில்ங்கிற வார்த்தையை அவர் யூஸ் பண்ணல. கோயில் கட்டல. ஏன் கோயில் கட்டல? எவ்வளவோ கோயில் இந்த நாட்டில் இருக்கேடா. அத்தனை கோயில்களும் எப்படி இருக்குது? இந்த சமூகத்தை வாழ்விக்கிற கோயில்களாக இல்லை, சமூக மக்களை அரவணைக்கிற கோயில்களாக இல்லை, மனிதர்களை பேதம் பார்க்காத கோயில்களாக இல்லை. சாதி இரண்டு, அது ஆண் பெண் என்கிற சாதி மட்டும்தான் என்று கருதுகிறவர்களாக இல்லை. ஆயிரம் சாதி, ஆயிரம் உண்டிங்கு ஜாதி. பாரதி சொன்னான், ஆயிரம் உண்டிங்கு ஜாதி. இப்ப ஜாதியால் மதத்தால் பிரிவுபட்டு கிடக்கிறார்கள். எப்போ ஜாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்தி அருட்பெரும் ஜோதி. சாதி சமய மதத்தை எல்லாம் நான் விடுத்த அமயத்திலேதான் எனக்கு அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருள் கிடைத்திருக்கிறார். நான் எப்போ ஜாதியை விட்டேனோ, எப்போ மதத்தை விட்டேனோ, எப்போ அதையெல்லாம் விட்டு விலகி வந்து எம் குலம் எம் இனம் என்ற 96 அங்குலம் அருட்பெரும் ஜோதி என்று சொன்னேனோ, சமய சார்புகளை எல்லாம் விட்டேனோ, அதற்கு பிறகுதான் எனக்கு அவருடைய அருளே வாய்ச்சது. அப்ப ஜாதிகளுக்கும் சமயங்களுக்கும் இன்னைக்கும் கூட யார் ஒரு சொல்லலாம், சாதாரண கீழே இருக்கிற குடிமகன் கூட கோயிலுக்கு போக முடியுது. இந்த நாட்டினுடைய முதல் குடிமகன் யாரு? யாரு? ஜனாதிபதி தான் முதல் குடிமகன். அந்த முதல் குடிமகனே குறிப்பிட்ட ஆலயத்தின் உள்ளே வடக்கே உள்ளே நுழைய முடியாது. இன்றைக்கும் 21ஆம் நூற்றாண்டை கடந்து கொண்டிருக்கிற இன்றைக்கும் பாராளுமன்ற கட்டடம் திறக்குதுன்னா உள்ள ஐயோ அவசரமா அவங்க வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு இன்விடேஷனே கொடுக்குறியே. நம்ம இந்த எல்லாரையும் சபைக்கு கொண்டா கிராம சபை அப்படின்னு பேர் வச்சிருக்கோமே. ஏன் கிராம சபை கூட்டம் அப்படின்னா என்ன அர்த்தம்? சபையினாலே அங்க சமத்துவமாக எல்லாரும் வந்து உட்காரணும். இன்னும் அவங்க போய் ஊராட்சி மன்ற தலைவருக்கு நாற்காலி போடாம நிக்க வைக்கிற இடம் தான் இருக்கிறீங்களா உங்களுக்கு? இங்க உட்காரக்கூடாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.